என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகியானவளை கண்டுவிட்டால் நீ உடனே தொட்டுவிடு. ஏனென்றால் அம்மா உனக்கு இன்று ஒரு அதிர்ஷ்ட வாக்கினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த அதிர்ஷ்ட வாக்கானது அம்மா உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய நிகழ்வினை முன்கூட்டியே சொல்கின்ற அதிர்ஷ்ட வாக்காகும். இந்த வைகாசி மாதத்தினுடைய முப்பத்தி இரண்டாம் தேதி உன் வாழ்க்கையில் நீயே எதிர்பார்த்திராத ஒரு மிகப்பெரிய திருப்பம் ஒன்று நடக்கப் போகின்றது. அது இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய அற்புதமாகும். அம்மா அடித்து சொல்கின்றேன் அல்லவா, உன் வாழ்க்கையில் நான் மிகப்பெரிய திருப்பத்தை நடத்தி காட்டுவேன் என்று. அதனால் என் குழந்தை, நம்பிக்கையோடு நீ ஒவ்வொரு நாளிலும் உனக்கான நல்ல செயல்களை செய்து கொண்டே இருப்பாயானால் நீ ஆசைப்பட்டது போல உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு மாறிவிடும். எல்லாவற்றையும் எதிர்பார்க்கின்ற என் பிள்ளை, இந்த விஷயத்தில் இந்த வாழ்க்கை உனக்கானது என்றும் நீ எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் எதுவாக வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதுவாகவே உன் வாழ்க்கையை நான் மாற்றி கொடுத்து விடவும் அந்த நாளை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பொதுவாக வராகி அவ்வளவு எளிதில் யாருக்கும் சத்திய வாக்கினை கொடுத்து விடுவது கிடையாது. செய்கிறேன் பார்க்கலாம் என்றுதான் சொல்வாளே தவிர ஒரு நாளும் இது உனக்கு நிச்சயமாக முடியும், இது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லதை கொடுக்கும் என்கின்ற நல்ல ஒரு விஷயத்தை ஒருவர் முதன்முறையாக நமக்கு சொல்லும் பொழுது அவையெல்லாம் உன்னுடைய ஏதாவது ஒரு வகையில் நன்மையை கொடுக்கும் என்பதை நீ உணர வேண்டும். என் பிள்ளையே, மற்றவர்களின் வார்த்தைகள் உனக்கு கெடுதலை செய்யும் என்றால் மட்டும்தான் அதை நீ ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஒருவரின் வார்த்தைகள் உனக்கு நல்ல மனநிலையை கொடுக்கின்றது, நல்ல ஆறுதலை கொடுக்கின்றது என்றால் அதை நீ ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு நாளும் இருக்காதே. இதுவெல்லாம் உனக்கு எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதனை சற்று மனதிற்குள் அதிர்வலைகளோடு சொல்லும். இப்படித்தான் நடக்கும், இது இப்படித்தான் சென்று முடியப் போகிறது என்று. என் தங்கமே, எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ புரிந்து கொள்ள தொடங்குகின்றாயோ அப்பொழுதுதான் உனக்கான ஒவ்வொரு விஷயமும் எப்படி நடக்கிறது என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அம்மா வைகாசி மாதத்தினுடைய முப்பத்தி இரண்டாம் தேதியை தேர்ந்தெடுத்திருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. இந்த மாதம் தொடங்கி இருக்கின்ற நேரத்தில் என் பிள்ளையே, முடிகின்ற காலத்தில் உனக்கு நான் சில விஷயங்களை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்திருக்கின்றேன். இதை இப்படி இந்த நேரத்தில் உனக்கு நான் செய்து கொடுத்தால் நீ காலத்திற்கும் அதை மறந்துவிடவும் மாட்டாய். உனக்கு மனதிற்குள் நல்லதொரு எண்ணமும் வந்துவிடும்.
நாம் எத்தனை கஷ்டங்களுக்கு பிறகு இதை பெற்றிருக்கின்றோம். இப்பொழுதும் உனக்கு அதற்கான நேரம் அதிகமாக இருக்கின்றது. முப்பத்தி இரண்டாம் தேதிக்கு இன்னமும் முப்பது நாட்கள் இருக்கின்றது. என் பிள்ளையே, அதற்கு முன்பாக நீ என்ன செய்ய போகின்றாய் தெரியுமா? இந்த வாழ்க்கையில் எதை சாதிக்கப் போகின்றாய் தெரியுமா? என் பிள்ளையே, நீ நினைக்கின்ற விஷயங்களை நோக்கி நீ மிக விரைவாக ஓடப் போகின்றாய். உன்னுடைய முயற்சிகளை கைவிடாமல் நீ முன்னேறி செல்லப் போகின்றாய். உனக்கு என்ன வேண்டும் என்ன வேண்டாம் என்பதனை எல்லாம் தெளிவாக புரிந்து கொண்டு அதை பெறுவதற்கான முயற்சிகளை நீ செய்ய போகின்றாய். போராட்டங்கள் எத்தனை காலம் என்று நீ தொடரப் போகின்றாய். என் தங்கமே, எல்லாம் ஒரு முடிவுக்கு வரப்போகின்றது என்று தெரிந்தால் அதுவே உனக்கு மிகுந்த மனமகிழ்ச்சிதானே என் தங்கமே. அது மட்டுமல்ல, இனி இந்த வாழ்க்கையில் நீ ஏற்படுத்துகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கான வாழ்க்கை மாற்றங்கள். நீ எதை நினைத்து எந்த ஒரு விஷயத்தை அடைய முயற்சி செய்கின்றாயோ அந்த விஷயம் உனக்கானதாக நிச்சயமாக மாறும். நான் திருப்பத்தை தரப்போகின்ற அந்த நாளில் உனக்கு என்ன வேண்டும் என்பதில் நீ தெளிவாக இருந்து கொண்டு அதை நோக்கி உன்னுடைய பயணத்தை நீ செலுத்தி கொண்டே இரு. என் பிள்ளையே, ஒரு சிறு துளி அளவும் உன்னுடைய நம்பிக்கை குறைந்து விடக்கூடாது. என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே நல்லதற்காக என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டு நீ எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்தாலே போதும். என் தங்கமே, எல்லோருக்கும் வாழ்க்கை ஒரு நாள் நல்லதை கொடுக்கும். எல்லோருக்கும் ஒரு நாள் வாழ்க்கை கஷ்டங்களையும் கொடுக்கும். எல்லாமே மாறி மாறி கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் தரவிருக்கின்ற இந்த விஷயம் உனக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக மட்டுமே இருக்கப் போகின்றது. உன் வாழ்க்கைக்கு நிரந்தரமான ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றது. நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் உனக்கு நல்ல பலன் கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளை, எதனால் இத்தனை சோதனைகளையும் நீ அனுபவித்துக் கொண்டிருந்தாயோ, அதனால் இத்தனை கஷ்டங்களையும் நீ அனுபவித்துக் கொண்டிருந்தாயோ, அதுவெல்லாம் இனி உனக்கு நல்ல சூழ்நிலையை கொடுக்கப் போகின்றது. என் தங்கமே, எந்த ஒரு விஷயத்தை நோக்கிய பயணமாக இந்த பயணம் இருந்து கொண்டிருக்கின்றதோ அந்த விஷயம் உன் கைகளில் கிடைக்கப் போகிறது என்றவுடன் நீ மனமகிழ்ச்சி அடையத்தானே வேண்டும். அம்மா உன்னை சந்தோஷப்படுத்துவதற்காகவும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற பல குழப்பங்களை நீ இப்பொழுது ஒதுக்கி வைக்க வேண்டும் என்பதற்காகவும் தான் உன்னை மீண்டும் மீண்டும் தேடி வருகின்றேன்.
என் பிள்ளை, சில சமயங்களில் சில முடிவுகளை எடுக்க முடியாமல் நீ திணறுகின்றாய். சில சூழ்நிலைகளில் என்ன செய்வது என்று தெரியாமல் பதற்றப்படுகின்றாய். இது எப்படி முடியுமோ என்று வேதனைப்படுகின்றாய். இப்படியெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது உனக்கு நல்லபடியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் என் குழந்தை, முதலில் நீ தெய்வ நம்பிக்கையை அதிகமாக கொண்டிருக்க வேண்டும். தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்ட பிள்ளைகள் நிச்சயமாக தெய்வத்தின் அன்பை பெற்றுக்கொள்வார்கள். தெய்வத்தினுடைய அன்பு உன்னோடு இருக்கும் பொழுது என் குழந்தை, எந்த செயலை செய்தாலும் நீ தைரியமாக செய்து கொண்டிருப்பாய். எந்த விதத்திலும் உனக்கு பயம் வந்து விடாது. என்ன நடந்தாலும் அது நம் வாழ்க்கையில் சரியாகிவிடும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கும். என் பிள்ளை, நீ இது நாள் வரையிலும் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் உனக்கு நல்ல பதில் என் மூலமாக கிடைக்கப் போகின்றது. நீ சோதனைக்கு ஆளாகி நின்ற காலங்கள் எல்லாம் இத்தோடு முடிந்து விட்டது என்று எண்ணி மனமகிழ்ச்சி அடைந்து விடு. என் தங்கமே, அடுத்தவர்களினுடைய சூழ்ச்சிகளினாலோ அடுத்தவர்கள் செய்கின்ற ஏதேனும் செயல்களினாலோ உன்னுடைய முயற்சிகள் தடைபடும் என்றால் அந்த நேரம் நீ எப்படியும் பதற்றப்பட வேண்டாம். ஏன் தெரியுமா? இப்படி அடுத்தவர்களின் சூழ்ச்சிகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்றால் இந்த தெய்வம் ஏன் உன்னை காத்து நிற்கின்றேன் என்பதனை முதலில் நீ சிந்தித்து விடு. என் தங்கமே, நான் சொல்வது போல இன்றிலிருந்து உன்னுடைய முயற்சிகள் நீ ஏற்கனவே எடுத்து வைத்திருக்கின்ற முயற்சிகளை விட இன்னமும் அதிகமாக இருக்க வேண்டும். உன்னுடைய நம்பிக்கை நிச்சயமாக உன்னை தாண்டி பல மடங்கு பெருக வேண்டும். எல்லாவற்றையும் நீ அதிகமான உத்வேகத்தோடு செய்து கொண்டே இரு. நான் வைகாசி மாதம் முப்பத்தி இரண்டாம் தேதி உன் கைகளில் எல்லாவற்றையும் ஒப்படைக்க காத்து கொண்டிருக்கின்றேன். இந்த வராகி மீது நீ கொண்டிருக்கின்ற நம்பிக்கை உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த தாயானவள் உனக்கு செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்காக மட்டும்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். தேவையற்ற விஷயங்களின் மீது கவனத்தை செலுத்தாமல் தேவைப்படுகின்ற விஷயங்களின் மீது அதிக கவனத்தை செலுத்தி உனக்கானதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. முயற்சிகளை கைவிடாது செய்து கொண்டே இரு. நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் வரப்போகின்றது. என் குழந்தையினுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தியாக போகின்றது.
என் குழந்தை எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றாயோ அதை நோக்கிய வெற்றியை நான் உன் கைகளில் சமர்ப்பிக்கின்றேன். உன் வாழ்க்கை நீ ஆசைப்பட்டது போல உன் கைகளில் கிடைக்கப் போகின்றது. நல்ல மாற்றங்களை என் குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல திருப்பங்களை வாழ்க்கையில் நீ அடைய வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக இனிமேல் எல்லாமே நீ நினைத்தது போல எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக மாறும் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. என்றென்றும் இந்த தாயினுடைய அன்பு உன்னோடு இருக்கும் வரை எதை பற்றிய கவலையும் உனக்கு தேவையில்லை. எந்த விஷயத்திலும் நீ தயங்கவும் வேண்டாம், எதற்கும் பயப்படவும் வேண்டாம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.